இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மனைவி இல்லாமல் கணவன் இல்லை. கதைக்குள்ள போலாமா? ஊரிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளித்தான் சண்முகத்தோட நிலம். அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தை மனைவியுடன் சேர்ந்து அவர் சோலையாக்கி ஊரையே திகைக்க வைத்திருந்தார். தங்களோட குடிசை வீட்டிலிருந்து காலையில மனைவியோட கிளம்பி விடுவார். சில நாட்கள்ல காலையில பழைய சோத்தை வீட்டிலேயே சாப்பிட்டு விடுவாங்க. பல நாட்கள்ல அதையும் ஒரு கூடையில வச்சு தலைச்சுமையாக வயலுக்கு கொண்டு வந்து சாப்பிடுவாங்க. சுறா கருவாட்டு குழம்பு முதல் நாளன்று அடுத்த நாள் அதனை சுண்ட குழம்ப சுட வச்சு பேஸ்ட் பதத்தில் பழைய சாதத்தோட சாப்பிட்றதுல அவருக்கு அலாதி சுகம். சுண்ட கறி குழம்புக்கும் பழைய சோத்துக்கும் எப்பொழுதுமே அவர் அடிமை. வெங்காய குழம்பு, பருப்பு குழம்புன்னு எவையெல்லாம் பழையதுக்கு பக்காவான துணை என்பதை விழாவாரியாக விளக்குவார். வள்ளிக்கு அவரோட குணநலன்கள் அத்தனையும் அத்துப்படி. அவருக்கு பிடித்த குழம்புகள் முதல் நாள் வைத்தால் அன்றைக்கு அரிசியையும் கொஞ்சம் அதிகமாகவே போட்டு பழையதுக்கு பஞ்சமில்லாமல் செய்து விடுவார். ஏனெனில் சுண்ட குழம்பின் சுவையில் அவர் அதிகம் சாப்பிடுவார் என்பது வள்ளிக்கு தெரியாததா என்ன? நிலத்தை சுற்றிலும் தென்னை மரங்கள், வடகிழக்கு ஓரமாக சிறிய களம், அதன் ஓரத்தில் அரச மரமும் வேப்ப மரமும், பக்கத்திலேயே கிணறு. ஊரார் கிணறுகள் வற்றிய போதும் அவர்கள் கிணறு ஒருபோதும் வற்றியதே இல்லை. அவர்கள் வற்ற விட்டதும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சண்முகம் அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி தான் என்றாலும் பொது அறிவிலும் தன் கல்வி தகுதியை தானாகவே பெருக்கிக் கொள்வதிலும் அவருக்கு இயற்கையான ஆர்வம். நியாயமும் தர்மமும் தன் செயல்களில் எப்போதும் இருக்க வேண்டும் என்ற பிடிவாதம் சிறுவயதிலேயே அவருடன் வந்து ஒட்டி கொண்டது. அது அவரை பிடித்து கொண்டதா அல்லது அதை அவர் உடும்பு பிடியாக பிடித்து கொண்டாரா என்பது அவருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். ஆனால் ஊரில் பகையில்லாமல் வாழ்வதற்கு இந்த பிறவி முழுவதற்கும் அந்த உடும்பு பிடிதான் கை கொடுத்தது. சண்முகத்தை பொறுத்தவரை எல்லோரும் நல்லவரே என்று வாழ்ந்ததால் ஊரார் அனைவரும் அவரை நல்லவராகவே கொண்டாடினர். கல்லும் முள்ளுமாய் கரடும் முரடுமாய் எதற்கும் பயப்படாமல் கிடந்த அந்த நிலத்தை தன் ஒற்றை முயற்சியால் அவர் பண்பட்ட நிலமாய் ஆக்க ஆரம்பித்த போது அவர் இளைஞர். பள்ளி இறுதி வகுப்பில் படித்த போது கூட பாட்டி வளர்த்த ஆடுகளை அந்த நிலத்தில் மேய விட்டுவிட்டு அவர் படிப்பார். அந்த நிலம் ஊரை விட்டுத்தான் தள்ளி இருந்ததே ஒழிய மெயின் ரோட்டுக்கு பக்கத்திலேயே இருந்தது. அவரின் பள்ளி நண்பர்கள் அடுத்த நாள் இளக்காரமாக அவர் ஆடு மேய்த்ததை பார்த்ததாக கூறி ஏளனம் செய்வார்கள். அதையெல்லாம் அவர் ஒரு பொருட்டாகவே கருதியதில்லை. ஆமாண்டா, ஆடுதானே மேய்ச்சேன், அதில் என்னடா தப்பு, உங்க மாதிரி வெட்டியா ஊரை சுத்தி வரலையே என்று கூறி அவர்கள் வாய்களுக்கு பூட்டு போட்டு விடுவார். சின்ன வயதிலேயே கணவனை பறிகொடுத்து விட்டு தன் ஒற்றை மகளே உலகமென்று வாழ்ந்த பாட்டி. சண்முகம் பிறந்த போது அந்த மகளையும் பறிகொடுத்ததுதான் சோகத்திலும் சோகம். தாயே விழுங்கிய தருதலை போகுது பாரு என்று அவன் சிறுவயதில் அவன் உறவினர்களே அவன் காதுபட பேசும் அவலத்தை அவனும் சுமக்க வேண்டியதாயிற்று.
சில வருடங்களிலேயே தந்தையும் இறந்துவிட பாட்டியும் அவனும் வாழ்க்கையை தொடர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார்கள். உண்மையைத்தானே ஊரார் பேசுகிறார்கள் என்று அவனுக்கும் கூட அவன் மீதே வெறுப்பாக இருக்கும். தாங்க முடியாத சில சமயங்களில் இன்னார் இப்படியும் பேசினார்கள் என்று பாட்டியிடம் சொல்லப்போக அவள் உடனடியாக அவர்களிடம் சண்டைக்கு போக அப்புறம் பாட்டியிடம் குறைபட்டு கொள்வதையும் அவன் நிறுத்திவிட்டான். மனம் ஆறாது பொங்கும் போதெல்லாம் அந்த களத்து மேட்டில் அமர்ந்து மனம் லேசாகும் வரை அழுவதை வாடிக்கையாக்கிக் கொண்டான். ஆனாலும் தாயில்லாத குறை தெரியாமல் தான் பாட்டி அவனை வளர்த்தாள். பாட்டியின் கைப்பக்குவத்தில் அவள் சமைத்த உணவுகள் அமிர்தமாய் அவனுக்கு தோன்றும். அதிலும் கருவாட்டு குழம்பு பாட்டி வைத்தால் நோ சான்ஸ். பாட்டியை யாராலும் அடித்து கொள்ளவே முடியாது. அதன் காரணமாகவே அவன் கருவாட்டு குழம்பு பைத்தியமானான். அதற்கு தகுந்தாற்போல அவன் மனைவி வள்ளியும் வந்தமைந்ததால் அவர்கள் காதல் தோன்றியதே அந்த கருவாட்டில்தான். வள்ளியின் தாயும் சிறுவயதிலேயே கணவனை பறிகொடுத்துவிட்டு ஒற்றை பெண் வள்ளியுடன் வாழ்ந்து வந்தாள். ஊர் ஊராய் சென்று கருவாடு விற்பதுதான் அவள் தொழில். அந்த சொற்ப வருமானத்தில்தான் அவர்கள் இருவரின் வாழ்க்கை. பாம்பின்கால் பாம்பறியும் என்பதைப் போல தன் பாட்டியின் வாழ்க்கையை அவள் வாழ்க்கையும் ஒத்திருந்ததால் அவர்களுக்குள் இயற்கையாகவே ஒரு ஒட்டுதல் வந்துவிட்டது. சில சமயங்களில் வள்ளியையும் அவள் கூடவே அழைத்து வருவாள். அப்படி ஒரு நாள் அழைத்து வந்தபோது மாலை சரியான மழை பிடித்து கொள்ள முன்னிருட்டில் மகளுடன் தனியாக செல்ல வேண்டாம் என்று அவர்களை தடுத்த பாட்டி அங்கேயே தங்க சொல்லிவிட்டாள். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்குள் ஒரு நெருக்கம் ஏற்பட்டுவிட அடிக்கடி தாயும் மகளும் அங்கு தங்க ஆரம்பித்தார்கள். கருவாட்டு கூடை அதிக வெயிட்டாக இருக்கும் நேரங்களில் வள்ளியின் தாய் சண்முகத்தை கூப்பிட்டுத்தான் தூக்கிவிடச் சொல்லுவாள். சண்முகம் தூக்கிவிட்டால் அன்றைக்கு எல்லா கருவாடும் விரைவாக விற்றுவிடுகிறது என்பது அவள் நம்பிக்கை. அப்படி சண்முகம் மீது அவளுக்கு ஒரு அதிர்ஷ்ட எண்ணம். சண்முகமும் வள்ளியும் பருவ வயதில் இருந்ததால் இருவரின் பார்வைகளும் அடிக்கடி சந்தித்துக் கொள்வதை அவர்கள் உணர்ந்தார்கள். தவிர்க்க முடியவில்லை, தவிர்க்கவும் விரும்பவில்லை என்பதே நிதர்சனம். அன்றைக்கும் அப்படி வள்ளியும் அவள் தாயும் பாட்டியிடம் விடைபெற்று கொண்டிருக்கும் போதுதான் பாட்டி எதிர்பாராத விதமாக சரிந்து விழுந்துவிட அவர்கள் பெரிதாகச் சத்தமிட வைக்கோல் போரில் மாட்டை கட்டி கொண்டிருந்த சண்முகம் அப்படியே விட்டுவிட்டு ஓடிவர நொடியில் பாட்டி உலகத்திலிருந்து விடைபெற்று கொண்டாள். சண்முகத்திற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவனுடைய உலகமே அவன் பாட்டிதான். அவள் போய்விட்டாள் என்று நினைத்து கூட பார்க்க முடியவில்லை அவனால். அவன் புலம்பலை கேட்டு வள்ளியும் அவள் தாயும் விக்கித்து போயின.
உறவினர் ஊரார் கூடி பாட்டியின் ஈமச்சடங்குகளை செய்து முடிக்க அவனை தனியாக விட்டு செல்ல வள்ளிக்கும் அவள் தாய்க்கும் மனம் வரவில்லை. எதையும் வெளிப்படையாக பேசும் அவள் தாய் சண்முகத்திடம் நேரடியாகவே கேட்டுவிட்டாள். தம்பி, உங்களுக்கு பெருசா உறவுன்னு சொல்லிக்கிட நெருக்கமா யாருமில்ல. எங்களுக்கும் அதே நிலைதான். கல்யாண வயசுல இருக்கிற வள்ளிய இங்க அப்படியே வச்சுக்கிட்டு தங்கறதுக்கும் முறையில்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க, வள்ளிய உங்களுக்கு கட்டி வச்சிடுறேன். பாட்டியோட காரியமெல்லாம் முடிஞ்சதும் நம்ம அங்காளம்மன் கோயில்ல வச்சு அவ கழுத்துல தாலியை கட்டிக்குங்க. அப்படியே நடந்தது அவர்களின் திருமணமும். மனமொத்த தம்பதியாகி இருவரும் சேர்ந்து அந்த நிலத்தை பண்படுத்த ஆரம்பித்தார்கள். நடுவில் இரண்டு ஆண் குழந்தைகளை பெற்றுக் கொடுத்தாள் வள்ளி. இருவரையும் எந்த குறையும் இல்லாமல் வளர்த்து ஆளாக்கி நகரங்களுக்கு அனுப்பினார்கள். நகர வாழ்க்கைக்கு அடிமையாகி போன அவர்களுக்கு அங்கேயே திருமணத்தையும் முடித்து குடும்பங்களாக்கி விட்டார்கள். ஆண்டிற்கு ஒருமுறை ஊருக்கு வந்து கொண்டிருந்த அவர்கள் இரண்டொரு ஆண்டுகளாக வரவில்லை. அப்புறம் திடீரென ஒருமுறை வந்து நின்றார்கள். சரியான தொடர்பும் இன்றி அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் பார்த்து கொள்ள அதுவே நலமென்று சண்முகமும் ஒதுங்கிக் கொண்டார். ஆனால் வள்ளியால் அப்படி அவரை போல இருக்க முடியவில்லை. தங்கள் மகன் மருமகள்களை காணாமலும் பேரன் பேத்திகளை கொஞ்ச முடியாமலும் அவள் தனக்குள்ளாகவே குமைய ஆரம்பித்தாள். அந்த வேதனையை தன் கணவனுடன் கூட பகிர்ந்து கொள்ள முடியாத துர்பாக்கியசாலியாகிவிட்டாள். மனவேதனையே உடலை சோர்வாக்கி விட்டது. அதுவே அவள் ஆரோக்கியத்திற்கும் குந்தமாகி அவளை நோயாளி ஆக்கிவிட்டது. கணவனுடன் தோளுக்கு தோள் நின்று உழைத்த அவளால் இப்பொழுதெல்லாம் சிறிது நேரம் நிற்பதே முடியாத காரியமாகி போனது. பார்த்த மருத்துவர்களெல்லாம் உடலில் எந்த பிரச்சனையும் இல்லையென்றே கூற சண்முகமும் தவித்து போனார். சண்முகத்தின் மனநிலைமையை நன்கு அறிந்த அவளால் அவர் விருப்பத்திற்கு மாறாக எதையும் கூற முடியவில்லை. மெல்ல மெல்ல நலிவடைந்த அவள் நடைப்பிணமானாள். அன்று வெள்ளிக்கிழமை. காலையிலேயே டவுனுக்குச் சென்ற சண்முகம் வெள்ளிச்சந்தையில் பிடித்தமான கருவாடுகளையும் வாங்கி கொண்டு மாலையில்தான் வீடு திரும்பினார். களைத்து போய் வந்த கணவருக்கு நீரை கொடுத்த அவள் அவர் காலடியிலேயே மயங்கி விழ எல்லாம் முடிந்து போயிற்று. சண்முகம் தனிமரமானார். நாளுக்கு நாள் வள்ளியின் நினைவு அவரை வாட்டி எடுத்தது. இருவரும் வாழ்ந்த வீட்டில் வயதான காலத்தில் தனிமையாக வாழ்வது கொடுமைதானே. வள்ளியுடன் சேர்ந்து வைத்த மரங்கள் வளர்ந்து விருட்சங்களாகிவிட்டன. அவை அவளின் நினைவுகளை பசுமையாக்கி அவரை மேலும் நோகடித்தன. நின்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலைபோல மோதுதே என்று கவிஞர் பாடியதுதான் நினைவுக்கு வந்தது. அன்று யதார்த்தமாக எதையோ தேடிய போது வெள்ளிச்சந்தையில் வாங்கி வந்த சுறா கருவாடு பையில் சுருட்டப்பட்டபடி ஓரமாக கிடந்தது. சமையலில் அவர் கில்லாடிதான் என்றாலும் இப்போதெல்லாம் அவருக்கு அதில் நாட்டமே செல்வதில்லை.
பொறப்பதும் போறதும் இயற்கை என்ற எல்லா நெறிமுறைகளும் அவருக்கு அத்துப்படி என்றாலும் வள்ளியின் நினைவுகளும் தனிமையும் அவரை ரொம்பவே படுத்தின. அதிலிருந்து மீள என்னதான் முயன்றாலும் மனது செக்கு மாடாக்கி அதற்குள்ளாகவேதான் சுற்றுவேன் என்று அடம் பிடித்தது. இனி யாருக்காக வாழ வேண்டும் என்ற கேள்வி உள்மனதின் ஆழத்தில் எழும்பி மெல்ல மெல்ல மேலே வந்து முழு கிரகணமாக்கி மனம் பூராவும் பரவிவிட்டது. இரவில் வள்ளி தோன்றி தனியாக ஏங்க சங்கடப்படுறீங்க, வந்துடுங்களேன் என்கிட்ட என்று அடிக்கடி கூப்பிட்டது போல உணர்ந்தார். காலையிலிருந்தே பித்து பிடித்தவர் போல வீட்டில் அமர்ந்திருந்த அவர் ஒரு முடிவுக்கு வந்தவராய் தன் நிலத்தை நோக்கி நடந்தார். நிலத்தை அடைந்ததும் அங்கு வைத்திருந்த ஒரு கயிற்றை எடுத்து அவரும் வள்ளியும் வைத்து வளர்த்த அரச மற்றும் வேப்ப மரங்களுக்கு அருகில் நின்றார். அவை இரண்டும் ஒன்றோடொன்று தழுவி கிடந்தன. அவரையும் வள்ளியையும் போல. அரச மரம் ஆனை போல கம்பீரமானது, நிமிர்ந்து வளர்வது. வேம்புதாங்க இப்ப பெண் என்று அவை வளர்ந்து வரும்போது தண்ணீரை ஊற்றியபடி வள்ளி சொன்னது அவருக்கு அப்பொழுது கேட்டது. அப்ப வேம்புதான் வள்ளி என்று மனதுக்குள் சொல்லியபடி சற்றே உயர்ந்திருந்த வேம்பின் கிளையில் கயிற்றை போட்டு சுருக்கையும் போட்டு அது சரியாக செயல்படுகிறதா என்றும் சோதித்து பார்த்து கொண்டார். வள்ளி, இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்புறம் உங்ககிட்ட வந்துடுவேன் என்று சற்றே வாய்விட்டு சொல்லிய அவர், இரு வள்ளி, நாம சேர்ந்து வெட்டின கிணத்து தண்ணிய கடைசியா கொஞ்சம் குடிச்சிட்டு வந்துடுறேன் என்றபடி கிணற்றை நெருங்கினார். அரச மரத்திலிருந்து பழுத்த காய்ந்த சருகொன்று கிணற்றில் விழுந்தது. நாமளும் இந்த சருகு மாதிரி யாருக்கும் பயன்படாம போகிறோமே என்று எண்ணிய அவர், சருகாவது உரமாகும் நாம என்று நினைத்தபடி வாளியை கீழே இருந்து எடுத்தார். விழுந்த அரச இலையின் பக்கத்தில் தத்தளித்து கொண்டிருந்த எறும்பொன்று அந்த இலையின் மீது ஏற அதனை கூர்ந்து பார்த்த சண்முகம், பழுத்து விழுந்த சருகாலேயே பரிதவிக்கும் ஒரு உயிரை காப்பாற்ற முடியுமென்றால் ஆறறிவு படைத்த நம்மால் பல உயிர்களை காப்பாற்ற முடியுமே. சருகால் முடியும் ஒன்று சண்முகத்தால் முடியாதா என்ன? அவருக்குள்ளே ஒரு பிரளயம் தோன்றி அடங்கியது. சுருக்கு போட்ட கயிற்றை அறுத்து மூடையில் எறிந்தார். அடுத்த நாள் சாலையோரம் அவர் நிலத்தின் முகப்பில் சண்முகம் அனாதை இல்லம் என்ற பெயர்ப்பலகை கம்பீரமாக தொங்கியது.